ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma பண்ண ஒரு பெரிய தப்பு. இதுக்கு வந்து ரோஹித் மட்டும் காரணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. கம்பீர் தான் ஒரு விதத்தில் வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வந்து அந்த அணி தேர்வு நடந்த சமயத்திலே வந்து சில சேஞ்சஸ் வந்து பண்ணாங்க. அந்த சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு இப்போ வந்து பிரச்சனையை வந்து உண்டு பண்ணியிருக்கு. இந்தியா வந்து செமிஃபைனல் வந்து போயிட்டோம், முதல் இடத்தை பிடிக்க போகிறோமா ரெண்டாவது இடத்தை பிடிக்க போகிறோமா அப்படிங்கிறதான் இப்போ வந்து எதிர்பார்ப்பு. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாவது இடத்துல தான் வந்து இருக்கோம். இப்போ ஒரு சைடு பார்த்தோம்னா குரூப் பி பிரிவில் வந்து ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் போட்டி வந்து மழையினால் ரத்தானதுனால ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ ஆஸ்திரேலியா குவாலிஃபை வந்து ஆயிட்டாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான போட்டி வந்துருக்கு. அந்த போட்டியில் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க முதல் இடத்த வந்து பிடிப்பாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ரெண்டாவது இடத்த வந்து பிடிப்பாங்க. இப்போ இதில் வந்து மேட்ச் வந்து எந்த மாதிரி நடக்கணும், இந்தியா வந்து யாரை எதிர்கொள்ளணும் அப்படின்னா அதில் தான் வந்து ஒரு ட்விஸ்டே வந்திருக்கு. ஆஸ்திரேலியா இப்போ குவாலிஃபை வந்து ஆயிட்டாங்க. அப்போ ஆஸ்திரேலியாவை இந்தியா செமிஃபைனல் எதிர்கொண்டோம் அப்படின்னாலும் அது பிரச்சனை தான். ஃபைனலில் எதிர்கொண்டாலும் அதை விட பிரச்சனை தான். அதுக்கு வந்து ஆஸ்திரேலியா நம்மக்கிட்ட மோதாமல் இருக்கிறது தான் நல்லது. பட் அதுக்கான வாய்ப்பு உண்டாகுமா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறி தான். இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான கேமில் வந்து ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்குது. ஏன்னா வந்து நம்ம கேப்டன் rohit sharma காலில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து விலகுறாரு. அவர் வந்து ஆடலை இந்த மூணாவது கேமில், லீக் சுற்றில் இந்திய அணிக்கு நடக்க போகிற மூணாவது கேமில். அப்போ வந்து ரோஹித் இல்லை அப்படின்னா அடுத்த ஓப்பனர் யாருன்னு பார்க்குறப்ப திரும்ப வந்து எப்போதும் வந்து இருக்கிறதுனே இருக்கார் நம்ம பஞ்சாயத்துங்கிற மாதிரி ராகுலோட இடத்த தான் வந்து மாற்றுறாங்க. ஏன்னா ஓப்பனிங் ஆடுற மாதிரி இந்திய அணிக்கிட்ட வேறு ஆள் கிடையாது. அதனால் அந்த அஞ்சாவது லைனு ஆறாவது லைனில் ஆடிட்டு இருக்க ராகுலை இப்போ திரும்பி அப்படியே ஓப்பனிங்கில் ஆட வைக்கிறாங்க. இப்போ இது சரியான முடிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுல் ஆல்ரெடி ஓப்பனிங்கில் ஆடி இருக்காரு, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் சிக்கல் வந்து எங்கே வரும் அப்படின்னா ராகுலும் வந்து பொறுமையாக ஆடுவார். இப்போ இந்திய அணியுடைய ஓப்பனிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ரோஹிட்டு, இன்னொன்று கில்லு. இதில் ரோஹிட்டு அதிரடியாக வந்து அக்ரெசிவாக ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுப்பாரு. subhman gill வந்து நிதானமாக ஆடி பொறுமையாக ரன்களை சேர்த்துக்கிட்டு வந்து போவார். இப்போ ராகுல் ஆட வச்சோன்னா ராகுலும் பொறுமையாக தான் ஆடுவார், கில்லும் பொறுமையாக தான் ஆடுவார். அப்போ வந்து பவர் பிளேயில் நமக்கு ரன்ஸ் வந்து எந்த அளவில் வரும் அப்படின்னு வந்து தெரியாது. பட் இந்திய அணிக்கிட்ட வேறு ஆப்ஷன் இப்போதைக்கு கிடையாது. வேறு யாரையுமே ஓப்பனிங் ஆட வைக்க முடியாது. இப்போ தான் அந்த இவங்க கடைசி நேரத்தில் ஸ்குவாடை மாற்றினாங்க. அந்த சம்பவம் வந்து ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா முதல் கட்டமாக champions trophy squad ஐ வந்து அனௌன்ஸ் பண்ணப்போ அந்த ஸ்குவாடில் ஜெய்ஸ்வால் வந்து உள்ளே இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஜெய்ஸ்வாலை தூக்கிட்டு வருண் சக்கரவர்த்தியை உள்ளே கொண்டு வந்தாங்க. வருண் சக்கரவர்த்தி ஒரு தமிழக வீரர், அவர் வந்து உள்ளே வரார் அப்படின்னா எல்லாருக்குமே சந்தோஷம் தான் நமக்கு. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா 5 ஸ்பின்னர்ஸ் உள்ளே வச்சுக்கிட்டு ஒரு அடிஷ்னலுக்கு கூட ஒரு பேட்டர்ஸ் இல்லாமல் இருக்கிறது இப்போ வந்து இருக்குது. ஒருவேளை ஜெய்ஸ்வால் மட்டும் இப்போ ஸ்குவாடில் இருந்தார் அப்படின்னா ரோஹித் ஆடலை அப்படிங்கிறப்ப அவரை நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கலாம். ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன் கிடைக்கும். ஜெய்ஸ்வாலும் ரோஹித் மாதிரி அதிரடியாக ஸ்டார்ட்டை வந்து கொடுப்பாரு. அப்போ ஜெய்ஸ்வால் கில் அப்படிங்கிறப்ப அந்த பேர் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ ஜெய்ஸ்வால் யாருமே இல்லாததுனால திரும்ப கேஎல் ராகுல ஓப்பனிங் வந்து ஆட வைக்க போகிறாங்களா. அப்போ ராகுலோட இடத்துல யார் ஆடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப் பண்டை திரும்ப உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அப்போ ரோஹித்துக்கு மாற்றா பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து உள்ளே வராரு. அவர் வந்து ராகுலோட இடத்துல ஆட போகிறாரு. ராகுல் வந்து ரோஹித்தோட இடத்துல வந்து ஆட போகிறார். ஸோ வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டிங் ஆர்டர் வந்து மாறுது. இது வந்து ஒரு லீக் சுற்று போட்டி, ஜெயிச்சாலும் தோத்தாலும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி ஒரு டம்மி போட்டியில் இது வந்து ஓகே. ஒருவேளை செமிஃபைனல் இல்லை ஃபைனல் அந்த மாதிரி கட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கை இந்தியா எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு அது வந்து பெரிய பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும். அதனால் இந்த ஸ்குவாட் செலெக்ஷன் அப்படிங்கிறது பெரிய ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கங்கிறது இப்போ தெளிவாக தெரிய வருது அப்படின்னு பலரும் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. நன்றி.